உரிமை இது வந்து அவங்க நடக்கிற பள்ளிக்கூடத்துல எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ வச்சுக்கிறாங்க ஆனா பாமர மக்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்துல எல்லாம் இந்த மாதிரி நாங்க அதை தாங்க கொண்டு வரோம் அவங்க இஷ்டத்துக்கு பண்ணி இந்த மாணவர்களை முட்டாளாக்கி போக்கார வச்சிருவாங்க இதுதான் உண்மை முதல் மொழி தாய்மொழி தமிழா இருக்கட்டும் இரண்டாவது மொழி ஆங்கிலமா இருக்கட்டும் மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தியாக இருக்கக்கூடாது மலையாளம் கத்துக்குங்க தெலுங்கு கத்துக்குங்க கன்னடம் கத்துக்குங்க எந்த மொழி பிடிக்கும் இந்திய மொழிகள்ல உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு மொழியை கத்துக்குங்க তোতো বৈস মেলোডি ইঙ্গে হিন্দি আমাদের বিদ্যালয়ে কম্পিউটার ও প্রজেক্টর পদ্ধতি দ্বারা खेल খেলমেও শিক্ষা প্রদান কি جاتی হে হিন্দি ইদকুম কুটম ইঙ্গে হিন্দি পల్లి নাডুকুদ অরগল বেত্র পিল্লাইঙ্গে পল মুড়িগলাই পডিকুদ অরাস পల్లి পিল্লাই ইলামলু দু কুমবি তদিকুদ আনি মারু இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு ரொம்ப ஆனந்தமா இருக்கு என்ன அப்பா அழைக்கிறதா கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு யூகே போயிருக்கான் படிக்கிறதுக்காக போயிருக்கான் ஏழாம் வகுப்பு வரும்போது அவர் என்ன சொன்னார் யூனிக் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணி பாக்கட்டுமா சரி ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும் போது பிரெஞ்சு தான் லாங்குவேஜ் தமிழ் கிடையாது தமிழ் எடுக்கல தமிழ் எடுக்கல வலியூரின் பிள்ளைகள் படிக்கும் மொழிக் கல்வி எளியூரின் பிள்ளைகள் படிக்க கூடாதா உங்க வீட்டு பிள்ளைகள் மும்மொழியினை படிக்க எங்க வீட்டு பிள்ளைகள் படிக்க கூடாதா I want it பற்றது கைமணவு கல்லாத உளவு உழவுன மாதிரி எவ்வளவுமே தெரிஞ்சுக்கிறது நல்லதான் எனக்கு வந்து த்ரீ லாங்குவேஜஸ் பெட்டர் அப்படின்னு தோணுது